கனத்த இதயத்துடன் அல்லாவிற்காக நின்று வணங்குபவர்களுக்கும், பொறுமையில் தாங்கள் சோகத்தை மறைத்து வாழ்பவர்களுக்கும், இந்த உலகத்தால் சோர்வடைந்தவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு முறை இல்லை இருமுறை வாக்களிக்கிறான். நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்லுங்கள், சுமந்து செல்லாதீர்கள். சுமைகள் எப்போதுமே வலிகளை மட்டும்தான் கொடுக்கும். இரவுக்கு பின்னால் நிச்சயமாக பகல் உண்டு. துன்பத்திற்கு பின்னால் நிச்சயமாக இன்பம் உண்டு. இறைவன் மேல் முழு நம்பிக்கை வையுங்க. உங்கள் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் அவை அனைத்தும் அல்லாஹுவின் கையில் இருக்கிறது. பொறுமையாக இருங்க. உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். யா அல்லாஹூ, எங்கள் மனதில் உள்ளதை நீ அறிவாய். எங்களுடைய தேவைகளையும் நீ அறிவாய். உனக்கு மறைவானது எதுவும் எங்களிடம் இல்லை. அனைத்தையும் அறிந்தவனே யா ரப்பே, எங்கள் ஹலாலான தேவைகளை அனைத்தையும் நீ பூர்த்தி செய்வாயாக. ஆமீன்.